கொக்கு மீன் குழம்புங்க. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு கொக்கு மீன் 1 kg நான் வாங்கிட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாதம் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், தக்காளி இதெல்லாமே லோ ஃப்ளேமில் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக துருவன தேங்காய், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் போட்டுக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி, கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. பெரிய லெமன் சைஸ் புளியை வந்துட்டு இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து கரைச்சி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அரைச்ச சாந்தையும் அதில் ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பை போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வந்ததும் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்ச கொக்கு மீன் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஆனால் வந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து கொக்கு மீன் ஆட் பண்ணணும். ஏன்னா சீக்கிரமாக அது வெந்துடும், அந்த சூட்லேயே வெந்துடும். இல்லைன்னா வந்து அப்படியே ஆட் பண்ணிங்கன்னா இல்லை மீனெல்லாம் உடஞ்சி போயிடுங்க.